வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்து இமெயில் பண்ணியிருக்கீங்க. ட்ரெஸ்ஸஸ் தைச்சிட்டும் நிறைய பேர் அதை ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நிறைய பேர் இமெயில் அந்த ட்ரெஸ்ஸை நான் அடிச்சிருக்கேன் மேடம், வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இமெயிலில் பார்த்தேன். அப்புறம் நிறைய கேள்வி கேட்டவங்களோட கொஞ்சம் பேர் மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு ஃபுல்லாக படிக்க இப்போ டைம் இல்லை. சிலர் பேர் மட்டும் சொல்கிறேன். டெபோரல், சத்யா, சிவகலை, அபு சலீம், இலியாஸ், கீதா, ஷைனி, சந்தனா, ஜெசிகா, பார்வதி மற்றும் நிறைய பேர் இருக்காங்கங்கன்னா இந்த சிலர் பேர் மட்டும் தான் என்னால் இப்போ சொல்ல முடிஞ்சுது. இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் அந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. கேள்விக்கெல்லாம் நான் பதில் கொடுக்குறேங்க. உங்களோட டவுட் இருந்தால் அதை கிளியர் பண்ணுங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பேசிக் கிளாஸும் நான் போட்டிருக்கேங்க. நிறைய பேர் நேயர் கேட்டதுனால தான் பேசிக் கிளாஸும் எடுத்து போட்டேன். அதையும் பாருங்கள் கண்டினியூஸாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நீங்கள் கேட்டு நீங்கள் தைச்சி போடும்போது எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அது மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து இமெயில் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் போட்டிருக்கீங்க, அதை பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்து போடுறேன். அடுத்த மாதம் ஒரு பரிசு போட்டு அலௌன்ஸ் பண்ணலான் இருக்கேங்க. அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்குங்க அந்த பரிசு போட்டி. நீங்கள் கண்டினியூஸாக வீடியோஸும் இதுவும் பாருங்கள். இனிமேல் நீங்கள் என்னோடய இந்த கிளாஸஸ் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரைடே அன்றைக்கி உங்களுக்கு வீடியோஸ் வருங்க. தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா டைம் இல்லைங்க எனக்கு. ஏன்னா வீட்டில் ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் வீட்டில் கிளாஸ்க்கு வர்றவங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும். அதனால் எனக்கு டைமிங் கிடைக்கல. நிறைய பேர் இடையில சுடிதார் கட்டிங், ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க. எல்லா இமெயிலையும் நான் செக் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறேன், பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இடையில வீடியோ அதுக்கு தனியாக போடுறேங்க. இப்போ இடையில சுடிதார் கட்டிங்கு, சுடிதாரை வச்சு எப்படி அளவெடுக்கணும் இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன் பாருங்கள். நீங்கள் கேட்குற எல்லா டவுட்டுமே நான் போடுறேங்க. பைப்பிங் அடிக்கிறது கேட்டிருக்கீங்க நிறைய பேர். சிலர் அந்த கைக்குழின்னா சரியாக வரமாட்டேங்குது மேடம்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுறேங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது எடுத்து போட்டுடுறேன். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, அதனால் வீட்லேயும் டெய்லரிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேங்க. டைம் கிடைக்கும்போது இந்த வீடியோஸ் உங்களுக்கு இந்த ரெகுலர் கிளாஸ் கேட்டதுனால ரெகுலர் கிளாஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன். கூட டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு மற்ற கிளாஸஸும் எடுத்து போடுறேங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். பேசிக் கிளாஸ் தெரியாதவங்க நீங்கள் ஸ்டார்டிங் பேசிக் 1ஆம் நம்பர் கிளாஸ்லேருந்து போங்க. இடையில வர வேண்டாம். இடையில வந்துட்டு அடிக்க தெரியாமல் அடித்து நீங்கள் டவுட் கேட்கும்போது நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியாது, என்ன நான் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியாது. அதனால் ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து நீங்கள் பேசிக் தெரியாதவங்களாக இருந்தால் பேசிக்லேருந்து போங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளாஸஸ் புரியும். நிறைய பேர் வந்து மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, கிளாஸ்க்கு வர்றேன் அப்படின்னு நிறைய பேர் இமெயில் பண்ணியிருக்கீங்க.
சாரிங்க, நான் வந்து ஊட்டியில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அது ஒரு குறையாக இருக்கிறதுனால தான் உங்களுக்காக வேண்டி தான் பேசிக் கிளாஸ் எடுத்து போடவே ஆரம்பிச்சிருக்கேங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசிக் கிளாஸ் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இந்த பேசிக் கிளாஸை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டினியூஸாக பாருங்கள். வாரத்துக்கு ஒரு வீடியோஸ் தான் போட முடியும் என்னால், ஏன்னா டைம் கிடைக்காதனால. ஃப்ரைடே ஆனால் உங்களுக்கு வீடியோஸ் போட்டுருவேங்க. இன்றைக்கி இந்த வாரம் வீடியோ இன்றைக்கி போட முடியலை, எங்களுக்கு டைம் இல்லாதனால. அதனால் நாங்கள் நாளைக்கு போடுறோம், சாட்டர்டே போடுறோம் இந்த வாரம் மட்டும். அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு ஃப்ரைடே வந்து வீடியோ வந்துடும். கண்டினியூஸாக பாருங்கள். அந்த ஃப்ரைடே நீங்கள் பார்க்குறத சாட்டர்டே சண்டே முடியாதுங்க, குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட்ஸ் ஆஃபீஸ் லீவாக இருந்தால் சண்டே இருப்பாங்க, முடியாது. மண்டேலேருந்து 5 டேஸ்க்கு நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். 2 3 கட் பண்ணி அடிங்க, அப்போ உங்களுக்கு அந்த கிளாஸஸ் முடிஞ்சிடும். நானே இங்கே வீட்டில் கிளாஸ் எடுக்கிறதும் 5 நாளைக்கு தாங்க வாரத்தில் எடுப்பேன். 2 நாள் லீவ் விட்டுருவேன், சாட்டர்டே சண்டேஸ் லீவு. 5 நாள் மட்டும்தான் கிளாஸு. உங்களுக்கு அந்த 2 நாள் லீவில் நான் கிளாஸ் எடுத்து வச்சா தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் போட முடியும். நிறைய பேர் ஜெட்டி, ட்ராயர், பெட்டிகோட், நிறைய பேர் இன்ஸ்கர்ட், பார்ட்டி இன்ஸ்கர்ட் கூட அடித்து இமெயில் போட்டிருக்காங்கங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து லெவல் 1க்கு வந்து இப்போ நான் இன்னும் கொஞ்சம் கொக்கி பட்டன் தாங்க இருக்குது, காஜா எடுக்கிறது மட்டும்தான் லெவல் 1க்கு இருக்குது. லெவல் 2வில் தான் உங்களுக்கு பட்டு பாவாடை, கிராஸ் கட்டிங் இந்த மாதிரி இதெல்லாம் வரும். லெவல் 3யில் தான் உங்களுக்கு ப்ளவுஸு, சுடியெல்லாம் வரும். அதில் தான் டிசைனர் ப்ளவுஸு அந்த மாதிரி வரும். லெவல் 2வில் பட்டு பாவாடை தைக்கிறது எப்படி, கிராஸ் கட்டிங் இன்ஸ்கர்ட்டு இந்த மாதிரி இதுதான் வரும். ஆனால் கண்டினியூவாக நீங்கள் கிளாஸஸ் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நீங்கள் இந்த வீடியோஸ் விடாமல் ஸ்டார்டிங்லேருந்து பேசிக் தெரியாதவங்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு நீங்களும் ஒரு சூப்பர் டைலர் ஆகிடலாங்க. உங்களுக்கு எது டவுட்டுனாலும் இமெயில் பண்ணுங்கள். தைக்கிற துணியை நீங்கள் இந்த ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கீங்க நிறைய பேர், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் எனக்கு தெரியும். பார்க்கும்போது ஏதாவது சரியில்லைனாலும் நானும் உங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லலாம். மேலும் இது மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி சிவன் ராத்திரிங்கிறதுனால இன்றைக்கி வீடியோஸ் நாளைக்கு போடுறேங்க. உங்கள் எல்லாருக்கும் சிவன் ராத்திரி வாழ்த்துக்கள். Thank you.